நீங்க தேவ சமூகத்துல வரும்போது சத்தியத்தை அறியும் போது பெரிய விடுதலை உண்டாகும். ஆமா, எதையுமே சத்தியத்தின்படி அறிஞ்சிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும் லைஃப். எல்லாருக்கும் இன்னைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி என்ன தெரியுமா? அவங்ககிட்ட தான் பணம் இருக்கு, அவன் என்ன வேலை பார்க்க, என்ன தொழில் பண்றான் தெரியுமா? மோசமான தொழில் பண்றான், அவன் நல்லா தானே இருக்கிறான், நான் ஏன் கஷ்டப்படுறேன்? அவன் பொண்டாட்டி நல்லா இருக்குது, அவன் புருஷன் நல்லா இருக்கிறாப்புல, அவன் பிள்ளைங்க நல்லா இருக்கு, இப்படி அடுத்தவங்களே பார்ப்போம் இல்லையா? நமக்கு ஒரு பெரிய குற்றம் ஒண்ணு, நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், ஆண்டவர் ஏன் நமக்கு இப்படி வச்சிருக்கிறார்? இதுதான் பதில். நிறைய பேர் இதுல குழம்பி போயிருப்பான். அவன் சந்தோஷமா இருக்கிறான், அவன் சமாதானமா இருக்கிறான், அவன் செழிப்பா இருக்கிறான், அவன் உயர்வா இருக்கிறான். இல்ல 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 இல்ல, அதெல்லாம் உலகப்பூர்வமானது, அதெல்லாம் ஒரு நாள் ஒளிந்து போகும். எத்தனை பேர் புரியுது? துன்மார்க்கனுடைய வாழ்நாள் புல்லை போல போயிருமா. கையை தட்டி ஹலோ இருக்கிறீங்களா? தயவு செய்து என்னைக்குமே அடுத்தவங்களை பார்த்து கம்பேர் பண்ணி நீங்க கும்புற சாமியை மட்டுமா ஏசப்பா மட்டுமா நினைச்சிடாதீங்க. ஏன் ஆண்டவர் இப்படி இருக்கிறார், ஏன் கண்ணில்லையா, ஏன் ஆண்டவர் என்னை பார்க்கல, ஏன் எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது, ஏன் எனக்கு பிள்ளைக்கு நடக்க மாட்டேங்குது, அடுத்தவங்களுக்கெல்லாம் நடக்கு, அவங்களுக்கு நடக்கு, இவங்களுக்கு நடக்கு. ஏன்னா அறியாமை ரொம்ப முக்கியம். அப்படிலாம் இருக்கக்கூடாது பிரதர் சிஸ்டர். சத்தியத்தை சத்தியத்தின்படி அறியணும், அப்பதான் விடுதலை உண்டாகும். ஓகே, இல்லைன்னா தப்பு தப்பா ஆண்டவரை குறித்து புரிஞ்சிட்டு இருப்பீங்க. கர்த்தர் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை நேத்தைக்கு, அவர் நல்லவங்கிறது எவ்வளவு பெரிய சத்தியம் தெரியுமா சார்? கர்த்தர் நல்லவருங்கிறதுல எவ்வளவு சத்தியம் இருக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சாலும் உங்க வாழ்க்கை மாறிடும். நீங்க என்னைக்குமே கர்த்தர் கெட்டவர்னு நினைக்கிற சூழ்நிலை வரும்னா நீங்க இன்னும் வளரணும். என்ன நடந்தாலும் கர்த்தர் நல்லவருங்கிறதுல நீங்க ஸ்டெடியா இருந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை பிக்கப் ஆயிரும். என்ன நடந்தாலும் கர்த்தர் கெட்டவர்னு நினைச்சா என்ன செய்வீங்கன்னா முறுமுறுப்பீங்க, அழுவீங்க, துக்கப்படுவீங்க, கவலைப்படுவீங்க. ஏன்னா அவர் கெட்டவர் அப்படிங்கிற ஒரு நினைப்பு ஆழத்துல இருக்கும். அவர் எனக்கு செய்ய மாட்டாரு அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இல்லை பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவரு வீட்டுக்கு வரும்போது இந்த ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றார். பத்து பிள்ளைக்கு வாங்குவாரா இல்ல தான் சொல் பேச்சை கேட்டு இருக்கிற நல்ல பிள்ளைக்கு வாங்குவாரா? சொல்லுங்க. தகப்பன் தான் பெற்ற ரெண்டு பிள்ளையா இருக்கலாம், மூணு பிள்ளையா இருக்கலாம், பத்து பிள்ளையா இருக்கலாம். தான் பெற்றெடுத்த அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆமா ஒரு பொருள் வாங்கும்போது ட்ரெஸ்ஸா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் பத்து பிள்ளைக்கும் வாங்குவாப்பிள்ளையா? இல்ல நல்ல பிள்ளை எதுவோ அதுக்கு மட்டும் வாங்கிட்டு வருவாப்பிள்ளையா? நல்ல தகப்பன் பத்து பிள்ளைக்குமே வாங்கிட்டு வருவாப்புல. இப்போ வாங்கிட்டு வராப்புல நல்ல பிள்ளைக்கு கொடுக்கும்போது தாராளமா கொடுப்பாப்புல. கொஞ்சம் சேட்டை பண்ற பிள்ளைகிட்ட என்ன சொல்லி கொடுப்பாப்புலன்னா, அவன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன் பத்தியா, இது உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பத்தியா, நீ புரிஞ்சு நடந்துக்கணும் சரியா, அன்பா இருக்கணும் சரியா, இனி சேட்டை பண்ணக்கூடாது அப்படி சொல்லி கொடுப்பாப்புல. கரெக்டா? அப்படித்தான் எனக்கு அன்பானவர் தேவன் நம்ம எல்லாருக்குமே நல்ல சரீர சுகம், நல்ல பலன், நல்ல ஆரோக்கியம், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல பேர பிள்ளைகள், நல்ல மருமக்கமார், நல்ல வீடு, நல்ல வாகனங்கள், நல்ல நகைகள், உங்களுக்கு தேவையான ஆபரணங்கள், உங்களுக்கு தேவையான நிலங்கள், சொத்துக்கள், ஆமா உறவுகள் எல்லாம் வச்சிருக்கிறார். அது நீங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து, நாம அதை அவரோடு இருக்கிற உறவுல இருந்து பெற்றுக்கொள்றதை பொறுத்து. அவரை விட்டுட்டு நீங்க ஒரு நல்ல ஹஸ்பண்டா உங்க ஹஸ்பண்டு கிடைப்பாரு மாறிடுவாருன்னா தலைகளன்று தண்ணி குடிச்சாலும் நடக்காது. அவரை விட்டுட்டு உங்க வாழ்க்கை மாறவே மாறாது. உங்க கணவனாரும் மாற மாட்டாரு, உங்க வாழ்க்கையும் மாறாது, உங்க வாழ்க்கை சாட்சியும் இருக்காது, உங்க பிள்ளைகளும் மாறாது. எத்தனை பேர் புரியுது? ஃபர்ஸ்ட் அவர் தான். அப்போ எல்லா ஆசீர்வாதமும் அவர்கிட்ட இருக்கு. உங்க பக்கத்துல இருக்கிற ரட்சிக்கப்பட்ட ஒருத்தர் வாழ்க்கை நல்லா இருக்கு, அவங்க ஹஸ்பண்ட் சூப்பரா இருக்கிறார், உங்க ஹஸ்பண்ட் பிரச்சனை குடி குடிச்சிட்டு கஷ்டப்படுத்துறாருன்னா உங்ககிட்ட இருக்க மிஸ்டேக். என்ன மிஸ்டேக்? நீங்க ஆண்டவரோடு இருக்கிற ஐக்கியம்தான். நீங்க அவருக்கு பிரியமா மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆசீர்வாதம் எல்லாம் ரிலீஸ் ஆயிரும். எத்தனை பேர் புரியுது? ஆமென். அவர் அன்பான தகப்பன், நம்ம எல்லாருக்காகவும் அத்தனை ஆசீர்வாதத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எல்லாமே நமக்காகத்தான். நாம சுதந்திரிக்கணும். எத்தனை பேர் புரியுது? சுதந்திரிக்கணும். அவருடைய வார்த்தைகளை கேட்டு விசுவாசித்து அத்தனையும் சுதந்திரிக்கணும். Okay, God bless you.